சம்டக்கா மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிளகு சீரகம் போட்டு குழம்பு வச்சா தான் நல்லாயிருக்கும். மிளகு சீரகம் பூண்டு போட்டால் தான் நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. அது மாதிரி தான் வைக்கணும். இதை பெருசாக முழுசாக வாங்கின்னு வந்து இதை மாதிரி தேய்ச்சிக்கணுன்னா ஈஸியாக இருக்கும். இது தெரியாமல் கட் பண்ணி வாங்கின்னு வந்துட்டாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது பாருங்கள். இதை மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி போட முடியல. முழுசாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு தேய்ச்சி கழுவிடலாம். யாரும் இதை மாதிரி செய்யாதீங்க. இது மாதிரி கட் பண்ணி வாங்கின்னு வந்துடாதீங்க. முழு மீனாக வாங்கின்னு வந்து இதை மாதிரி தேய்ச்சி கழுவுங்க. இதை பாருங்கள், இது மாதிரி தேய்ச்சி கழுவணும் அந்த கருப்பெல்லாம். அதனால் முழுசாக வாங்கின்னு வந்து தேய்ச்சி கழுவிடுங்க, ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இது மாதிரி துண்டு துண்டாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா அலசி இதை மாதிரி இது பாருங்கள், எல்லா கருப்பும் போயிடுச்சு. நல்லா தண்ணியில் ஊற்றி அலசி எடுத்து வச்சுக்கோங்க மீனை. இதுக்கு தேவையான பொருட்கள் வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இதை மாதிரி நெசுக்கி வச்சுக்கோங்க நல்லா. மிளகு சீரகம் இதை மாதிரி நல்லா வறுத்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. இதை மாதிரி மழை மழைன்னு அரைச்சி வச்சுக்கோங்க. கடுகு, மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, புளி தண்ணி. இப்போ இந்த புளி தண்ணியில் வந்து உப்பு போட்டாச்சு, தக்காளி போட்டு மிளகாத்தூள் மஞ்சாத்தூள் எல்லாத்தையும் போட்டு இதை மாதிரி கரைச்சி வச்சுக்கோங்க. கரைச்சிட்டு நம்ம அரைச்சி வச்சோம் பார்த்திங்களா மிளகு சீரகம், அதையும் எடுத்து இதில் சேர்த்துட்டு நல்லா இப்போ கரைச்சிருங்க கையை வச்சு. இதை மாதிரி நல்லா கரைச்சி வச்சுருங்க, அவ்வளோதான். இப்போ பாத்திரம் வச்சுட்டு அது காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடுங்க. காயத்துக்கு முன்னே எண்ணெய் ஊற்றினா படபடன்னு இருக்கும் ஈரத்தில். அது காயணும். காஞ்ச உடனே எண்ணெய் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துருங்க. இது மாதிரி நல்லா கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்த்துடலாம். பொரிஞ்சிச்சு, இப்போ வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அதையும் இந்த மாதிரி நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டையும் ஸ்லோவாக வச்சு வதக்குங்க. இஞ்சி பூண்டு இஞ்சி பூண்டு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம குழம்பு கரைச்சி வச்சுருந்த பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்து இதில் சேர்த்துருங்க. இதுக்கு பூண்டு மிளகு வச்சு குழம்பு வச்சா தான் ரொம்ப நல்லாயிருக்கும், சாதாரணமாக வைக்கக்கூடாது. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. குழம்பு கொதிக்கட்டும். கொதித்த உடனே நம்ம கழுவி வச்சுருக்கோம் பாருங்கள் மீன், அந்த மீனை எடுத்து சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள் மீன் சேர்த்துடலாம். குழம்பு கொதிச்சிச்சு, மீன் சேர்த்துடலாம்.
இந்த குழம்பு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு இது சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. திருப்பி தட்டு போட்டு மீன் போட்டாலும் கொஞ்சம் கொதிக்கிட்டோம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொச்சிச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு. சளிலாம் பிடிச்சிருந்தா கூட இது சாப்பிட்டா சரியாயிடும். நீங்களும் இதே மாதிரி வச்சு சுட சுட சாப்பிட்டு பார்த்து இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உண்மையிலேயே இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இட்லிக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், மறுநாள் ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.